வாழைப்பழம் வாங்கலையோ வாழைப்பழம். பல்லடம் மார்க்கெட்டில் கூவி கூவி வாழைப்பழம் விற்று வாக்கு சேகரித்த கோவை தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் கோவை தொகுதிக்குட்பட்ட பல்லடம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் அனைத்து கட்சியினரும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் பெண் வேட்பாளர் கலாமணி இன்று பல்லடம் எம்ஜிஆர் சாலையில் உள்ள காய்கறி சந்தையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காய்கறி சந்தையில் வாக்கு சேகரித்த போது அங்கிருந்த வாழைப்பழக் கடையில் அமர்ந்து வாழைப்பழம் வாங்கலையோ வாழைப்பழம், டஜன் 60 ரூபாய் என வாழைப்பழம் விற்று வாடிக்கையாளர்களிடம் நானும் விவசாயி மகள்தான், விவசாயத்தின் நிலையை அறிந்த எனக்கு வாக்களியுங்கள் என வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அங்கு வந்த பொதுமக்கள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலாமணி உடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பேசுகையில், கருத்துக் கணிப்பில் திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் முதலிடம் பிடிக்கும் என ஊடகங்கள் வாயிலாக வெளியிடுகிறார்கள். ஆனால் மக்களின் மனநிலை மாறிவிட்டது. இந்த தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று நாம் தமிழர் கட்சிதான் முதலிடம் பிடிக்கும் எனவும், எங்களின் வளர்ச்சியை தடுக்கும் நோக்கத்தில் எங்களுக்கு வழங்கப்பட்ட சின்னத்தை பறித்து தற்போது மைக் சின்னத்தை கொடுத்துள்ளார்கள். அவர்கள் எதை புடுங்கினாலும் இந்த தேர்தலில் நிச்சயம் நாங்கள்தான் வெற்றி பெறுவோம் எனவும், விசைத்தறி தொழிலாளர்கள் பிரச்சனை, சுங்கச்சாவடி பிரச்சனை, விவசாயிகளின் பிரச்சனை என பல்லடம் தொகுதி சார்ந்த அனைத்து பிரச்சனைகளையும் நான் வெற்றி பெற்றால் நிச்சயம் தீர்த்து வைப்பேன் என தெரிவித்தார்.
அந்த பக்கம் போயிருங்க, அந்த பக்கம் போயிருங்க.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக பல்லடம் தொகுதியில் வந்து பரப்புரை சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த பரப்புரை வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. மக்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா எங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற மாதிரி அவங்க ரொம்ப எங்களை வரவேற்கிறாங்க. அவங்களோட பிரச்சனைகள், குறைகள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த பல்லடம் பகுதியில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க இந்த பல்லடம் பகுதியில். விசைத்தறி பிரச்சனை, சுங்கச்சாவடி பிரச்சனை, அந்த கிஸ்கால் இரும்பாலை பிரச்சனைன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. 10 வருஷமாக ஆண்ட இந்த கட்சிகள் வந்து அந்த எந்த பிரச்சனைகளையுமே முன்னெடுக்கிறது கிடையாது. மக்கள் இதுக்காக தொடர்ந்து பல வருடங்களாக போராடிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கல. நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சியில் இல்லாமே நாங்கள் அத்தனை போராட்டங்களும் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அவங்க கூட மக்களோட மக்களாக நாங்கள் மட்டும்தான் களத்தில் நின்று அவங்க கிட்ட போராடிட்டு இருக்கோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா இந்த மக்களோட இந்த அத்தனை பிரச்சனைகள், விசைத்தறி பிரச்சனை, அது மின்கட்டண உயர்வால் இப்போ விசைத்தறின்னா இங்கே கோயம்புத்தூர், பல்லடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விசைத்தறி தான். அத்தனை நெசவு தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்களும் இப்போ இந்த ஜிஎஸ்டி வரி, இந்த உயர்கட்டண மின்னழுத்தம் இதனால் வந்து அவங்க தொழிலை கைவிட்டுட்டு அந்த விசைத்தறியெல்லாம் உடச்சி பழைய இரும்புக்கு போடுற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க தொழிலவே கைவிட்டுட்டாங்க. அவங்க வந்து இந்த வாழ்வாதாரமே இல்லாமல் இந்த பிரச்சனைகள்னால அவங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறாங்க. அப்புறம் அந்த டோல்கேட் சுங்கச்சாவடி பிரச்சனை, அது பல வருடமாக போராடிட்டு இருக்காங்க. மத்திய அரசு வந்து இதை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. பல முறை மனு கொடுத்தோ ஆட்சியாளர்கள் வந்து அதை தீர்க்கிற மாதிரி இது எங்களுக்கு தெரியல. நாங்கள் பல போராட்டங்கள் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த அரசு வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா எங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு வந்து நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கு மக்கள் எல்லாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தினா அவங்களோட அத்தனை பிரச்சனைகளும் நாங்கள் சீக்கிரமாக தீர்த்து வச்சிருவோம். ஆட்சி வந்து ஆட்சி அதிகாரம் ரொம்ப வலிமையானதுங்க. அண்ணா சொல்கிற மாதிரி ஆட்சி அதிகாரம் இருந்தால் தான் நம்ம பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். இப்போ நாங்கள் மக்களோட மக்களாக போராட்டம் தான் பண்ண முடியும் எங்களால். இந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு மக்கள் வந்து செய்ய வேண்டியது நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில் வாக்களிக்கிறது தான். அவங்க இந்த எல்லா கட்சிகளும் சொல்லுவாங்க, ஆனால் வந்து செய்ய மாட்டாங்க. இத்தனை முறை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா கட்சியும் வாக்குறுதிகள் வந்து பட்டியல் வெளியிடுறாங்க. ஆனால் அந்த எத்தனை கட்சி இத்தனை 60 வருஷத்தில் ஆண்ட கட்சிகள் எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க நீங்கள் எடுத்து பாருங்க, ஒன்று கூட இருக்காது. அது மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் தேர்தல் வரும்போது அது அறிக்கையில் சொல்லுவாங்க, அந்த அறிக்கையை மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி கட்சி நாம் தமிழர் கட்சி கிடையாதுங்க. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதப்பவும் மக்களுக்காக போராடுறோம். ஆனால் ஆட்சி அதிகாரம் எங்ககிட்ட வந்துருச்சுன்னா இந்த மக்களோட அத்தனை பிரச்சனைகள், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பிரச்சனைகளையும் நாங்கள் தீர்த்து எங்களோட நிலத்தையும் எங்கள் தமிழர்களோட வாழ்வையும் வந்து நாங்கள் பாதுகாத்துக்குவோம். ஏன்னா இப்போ வட மாநிலத்தவர்கள் இந்த சந்தை பகுதியில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆட்களை விட வட மாநிலத்தவர்கள் அதிகமாக இருக்காங்க. அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, அவங்க நம்மளோட இடத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க. நம்ம எங்கெங்க போகிறது? ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு கேரளால கர்நாடகாவிலேயே நம்மளுக்கு தண்ணி தர மாட்டேங்கிறாங்க. நம்மளோட வாழ்விடத்தை அவங்க பிடுங்கிட்டாங்க, அடிச்சு முடுக்குனா நம்மளுக்கு யாரு வாழ்வாதாரம் கொடுப்பாங்க? நம்ம எங்கே போய் வாழ முடியுங்க? மக்கள் எல்லாம் சிந்திக்கணும். நம்ம வந்து நம்மளோட நிலத்தையும் வளத்தையும் நம்ம காப்பாற்றிக்கணும். அடுத்தவங்க வந்து பறிச்சுட்டு இருக்காங்க, இதை பார்த்துட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு நாளைக்கு எதுவுமே இருக்காது. அதுக்காக தமிழ் இனத்துக்கும் தமிழர்களுக்காகவும் இந்த நாட்டில் ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அது எங்களுடைய நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் தான். தொடர்ந்து களத்தில் வந்து நாங்கள் 13 வருஷமாக போராடிட்டே இருக்கோங்க. மக்களுக்கு வந்து ஓட்டுனாலே இந்த காசு கொடுக்கறது தான் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையிலிருந்து நம்மளோட தேவைகள் என்ன, நம்மளோட போராட்டங்களுக்கு யார் முன்னெடுத்து நிற்கிறா கூட அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வந்தது நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் தான். எங்கள் உறவுகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அதை சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம். மற்ற கட்சியெல்லாம் உங்களுக்கு ஓட்டு காசு கொடுப்பாங்க, நாங்கள் அதெல்லாம் கொடுக்க மாட்டோம். எங்களோட கொள்கைகள் இது, உங்களுக்காக களத்தில் நிற்கிறோம், உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வாக்கு கேட்குறோம். அதுங்காட்டி மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்கங்க. பரவாயில்ல, நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு உதவி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த முறை வந்து எந்த ஊடகங்களும் கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, பிஜேபி தான் முதலிடம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாம் தமிழர் கட்சியை மற்றவை மற்றவைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மற்றவை தான் இந்த தேர்தலில் முதலிடத்துல வரப்போகுது, சரிங்களா? அதை நீங்கள் இந்த தேர்தல் முடிவில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. மக்கள் எல்லாத்தோட மனநிலையும் மாறிடுச்சுங்க. ஏன்னா இப்படியே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு புரிதலை கொண்டு வந்திருக்காங்க. அந்த கொண்டு வந்தது அரசியல்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்தது வந்து ஒரு ஆள் வேணும் இல்லைங்களா, அரசியல்னா என்னன்னு மக்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு. அப்படி சொல்லி கொடுத்தவர் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். சின்ன வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாத்துக்குமே அரசியல்னா என்ன அப்படின்னு குழந்தைகளுக்கு யாரும் அரசியல் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், அவ்வளோதான். ஆனால் குழந்தைகளே அரசியல் பேசுகிறாங்கன்னா அதற்கு காரணம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அந்த ஒரு இதுக்காகவே இந்த மக்கள் வந்து எல்லாரும் மனநிலைக்கு வந்துட்டாங்கங்க. நாம் தமிழர் கட்சி தான் நம்மளுக்கான கட்சி எது அப்படின்னு கேட்டால் நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு மக்கள் சொல்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. மற்ற கட்சிகள் வந்து சும்மா சொல்லிக்கிறாங்கங்க, இந்த முறை நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 40 இடங்கள்ல பெருவாரியாக வெற்றி பெறது நாங்கள் தாங்க. அதுதான் அவங்களுக்கு பயம். இப்போ எங்கள் சின்னத்தை பறிச்சுட்டாங்க இல்லைங்களா, எதனால எங்கள் சின்னத்தை பறிச்சாங்க? எங்களை பார்த்து பயம். ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க, இவங்க நமக்கானவங்க அப்படிங்கிறங்காட்டி தான் இவங்க இப்படியே விட்டால் வளர்ந்துருவாங்க, இவங்களை எப்படியாவது வளர விடாம பண்ணணும்னு தான் இந்த எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து எங்களை வந்து சின்னத்தை பிடுங்கி எங்களை இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எதை பிடுங்கினாலும் சரி, எந்த சின்னத்தை கொடுத்தாலும் சரி, இப்போ எங்களோட சின்ன மைக்கு தானுங்க. இந்த மைக் சின்னத்தை வச்சு எல்லா கட்சியும் இதைத்தான் உபயோகிக்கணும். இந்த சின்னத்தை வச்சு நாங்கள் பேசுகிறோம்ல எல்லா கட்சிகளும் எங்களுக்காக பேசுவாங்க. அப்போ மக்களுக்கு தெரியும் இந்த மைக் சின்னம் சீமான், இந்த மைக்கை பார்த்தாலே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் ஞாபகம் வருவார். அதுங்காட்டி இந்த சின்னம் கொடுத்தது எங்களுக்கு சந்தோஷம் தாங்க. எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்கள் வெற்றி பெற்றுருவோம்.